கடமையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியிலே பரப்பி இந்த நரேட்டிவ் செட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுகின்ற பொழுது அது உண்மையாக மாறுகிறது. அப்படி இப்படித்தான் இன்றைக்கு எதிர்கட்சிகள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி எஸ்ஐஆர் கையில் எடுத்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பீகார் மக்கள் அதையெல்லாம் தூக்கி புறந்தள்ளி விட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்திருக்கின்றார். அந்த முடிவை என்றைக்கு தென் மாநில மக்கள் முடிவெடுக்கின்றார்களோ அப்பொழுது தென் மாநிலங்கள் அத்தனையும் சுபிட்சமாக வாழ்வதற்கான ஒரு நிலைமையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். நீங்கெல்லாம் சிந்தித்து பார்க்கலாம். வடநாட்டில் இருக்கின்ற கட்சிகள் மாநிலங்களிலே நீங்கள் ஆட்சிகளை பார்த்தோமையானால் இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாநிலத்தில் ஆட்சி பிடிச்சதுன்னா அஞ்சு டேர்ம் ஆறு டேர்ம் தொடர்ந்து அந்த கட்சியை எந்த ஒரு கட்சியாலும் அப்புறப்படுத்த முடியாது. ஏன் காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கு மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி, பார்த்து பார்த்து திட்டங்களை செய்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மக்கள் ஒரு தடவை அந்த ஆட்சியினுடைய ருசியை சுவைத்து விட்டார்கள் என்று சொன்னால் மீண்டும் அந்த ஆட்சிதான் எங்களுக்கு வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்து வாக்களிப்பார்கள். அது நமக்கு மாற்றப்பட்ட கருத்து வேண்டாம். ஆனா அந்த ஒரு தடவை வர்றது என்பதுதான் நமக்கு ஒரு கடினமான விஷயமாக தென் மாநிலங்களிலே இருக்கிறது. அந்த நிலைமையில எல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டியது என்பது இன்றைக்கு அவசியமாக ஒன்றாக இருக்கின்றது. யாரோ தனிப்பட்ட நாம் மற்றவங்களோ யாராலையும் தனிப்பட்ட ஒருவராலேயோ இந்த வெற்றி என்பது சாத்தியம் அல்ல. நாம் அனைவரும் சேர்ந்து உழைக்கின்ற பொழுதுதான் இந்த வெற்றி நமக்கு சாத்தியம். அப்படி இவற்றையெல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொண்டு இன்றைக்கு நாம் தேர்தலுக்காக தேர்தல் பணியிலே தேர்தலிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இந்த வாக்காளர் திருத்தப் பணி என்பதை நாம் அனைவரும் கவனத்தோடு கவனிக்க வேண்டிய விஷயமாக இன்றைக்கு இருக்கின்றது. இதை நாம் அலட்சியமாக எடுத்துக்கொண்டோமையானால் தேர்தலிலே என்பது தேர்தல் வெற்றி என்பது நமக்கு மிக கடினமானதாக ஆகிவிடும். எனவே இந்த திருத்தப்பணியை நாம் ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக இருந்து அது சரியான முறையிலே நம்முடைய இந்த வாக்காளர் திருத்தப்பணியை செய்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக நம்முடைய லட்சியம் வெல்லும். நம்முடைய தலைவருடைய கையா மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய பாதத்திலே நம்முடைய வெற்றி காணிக்கையை, நம்முடைய வெற்றி கனியை அவரிடத்திலே, நம்முடைய தாமரையுடைய வெற்றி அவரிடத்திலே சமர்ப்பிப்போம். அதற்கு அனைவரும் சேர்ந்து உழைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.